சரி.
ஆம்பா,
என்ன என்ன பண்ணுறீங்க?
தோசை போடுறேன்ப்பா.
ஆ, தோசையா?
தோசை. ம்,
வெங்காய தோசையா?
சாதா தோசை.
வெங்காய தோசை ஒன்று போடுறது. வெங்காய தோசை ஒன்று போடுறது.
ஆ, போடலாம்.
பார்த்தீங்கன்னா தோசை ரெடி ஆகி நிற்குது. தோசை அப்புறமேட்டுக்கு வந்து தோசைக்கு என்னம்மா, சாம்பாரா சட்னியா?
குழம்பு கொஞ்சம் இருக்குது.
ஆ ஆ
குழம்பு பருப்பு குழம்பு இருக்குது காலையில் வச்சது.
ஆ
இதோட சேர்த்து கலக்கோட்டை சட்னி செய்யணும்.
ஆஹா. அப்புறம் கமெண்டில் வந்து அவர் விஜயகுமார் நண்பர்னு சொல்லிட்டு அவர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
வீடியோ வந்து அந்த ரீல்ஸ் போட்டதுக்கு தான், ஷார்ட்ஸ் போட்டதுக்கு. ஷார்ட்ஸ் போட்டதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஷார்ட்ஸ் நல்லா இருக்குது அப்படி சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தார்.
அதுக்கு இல்லை.
கமெண்ட் பண்ணிட்டுக்கு நன்றி. உனக்கு தான்மா கமெண்ட் பண்ணியிருந்தார் அவர்.
ம்
இதே மாதிரி பண்ணுங்கள் நல்லா இருக்குது அப்படி சொல்லிட்டு காலையில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ம் ம். அந்த விஜயகுமார் அண்ணனுக்கு ரொம்ப thanks, எங்களை வந்து பாடினதுக்கு நல்லா இருக்குதுன்னு சொன்னதுக்கு.
ஆ, எங்களால் முடிஞ்சது.
நாங்கள் போட்டுனே இருக்கிறோங்க. நீங்களும் வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். ம்.
பார்த்தீங்கன்னா தோசை தான் ரெடி ஆகி நிற்குது இன்றைக்கி. பார்ப்போம், அதுதான் வீடியோ இன்றைக்கி.
சிம்பிளாக சின்ன வீடியோ தான். பிடிச்சிருந்தா முழுசாக வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மாரியம்மன் கோயில் விசேஷம்லாம் முடிஞ்சிருச்சா?
அதெல்லாம் முடிஞ்சு ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ஆஹா.
அதை பார்த்துட்டு அவங்க எதுவுமே சொல்லலை.
ஆ,
வீடியோ பார்த்தவங்கெல்லாம் மாரியம்மன் நோன்பு இது எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு கமெண்ட் சொல்லுங்கள்.
அந்த வீடியோ அது ஃபுல்லு முழுசாக நம்ம எடுத்தங்க, ஆனால் சரியாக போகல.
அந்த வீடியோலாம். ம்.
அது என்ன தப்புன்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு வேளை வீடியோ எடுத்தது சரியில்லையா?
அவங்க நேரடியாகவே உலகம் பூரா பார்த்துருச்சான்.
ஆ,
அவங்களே எல்லாத்துலேயும் போட்டு விட்டுருந்தாங்களாம்.
லைவு போகுதுப்பா நம்ம மாரியம்மன் நோன்பு.
இல்லை, அதுதான். அது பார்த்தீங்கன்னா முழுசாக வந்து நாம்பளும் லைவும் போட்டாங்க, லைவ் நாம்பளும் போட்டாங்க, அதே மாதிரி லைவ் மற்றவங்களும் போட்டாங்க.
நம்மளே நம்மளுக்கு தெரியாது.
அந்த மாதிரி ஒரு சிலருக்கு பிடிச்சின்னு ஒரு சிலருக்கு பிடிக்கல. சரி, இப்போ வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள்.
வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள் அது கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
என்னடா ஏய்
அந்த தண்ணி வருமா? அந்த புல்லு
என்ன சாமி பண்ணுறீங்க? ஆ
கலக்கிட்டா கல
கலக்கா கலக்கா
கலக்காவா?
வேச்ச கலக்கா.
ஆஹா ஆஹா,
உங்க பாட்டி எடுத்து நினச்சி
அப்படியா? ஏ அக்கா தூங்குறா? இங்கே பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து இங்கே தூங்குறா.
அவ படிச்சுட்டு வந்து டயர்டாக தூங்குறாள்.
ஆமாம், ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து டயர்டில் தூங்குறா. ஏப்பா அக்கா தூங்குறாளா? உங்க கூட இன்றைக்கி விளாட்லீங்களா? ஆஹா, இங்கே வா, இங்கே வாங்க, நம்ம பேசலாம் வாங்க. யார் அது? அது யாரில் இருக்கிறது யார் காட்டிடு? அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யார் காட்டிடுங்க வாங்க. யார் அது?
எங்கள் பாட்டி எங்கள் தாத்தா என்ன?
யார் அது?
சொல்லிடு.
ஆ
நம்ம தாத்தா.
ஐயோ
அண்ணாவா? ஆ ஆ, கை வச்சு காட்டுங்க, கை வச்சு காட்டுங்க. ஆ தாத்தா. அது யார்?
ஐயா
ஆயா. ஆ,
இந்த ஆயா, இந்த ஆயா,
இந்த ஆயா, இந்த ஆயா தான்,
ஏப்பா, அதை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க? ஏப்பா
இந்த ஆயா தான் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த ஆயா. இது பார்த்தீங்கன்னா
இந்த ஃபோட்டோ இருக்கிறவங்க தான் இவங்க.
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே எடுத்துக்கிறத பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்க?
இது பாருங்க, அப்போ வந்து
அப்பன்னா வேறு வேறு போட்டாவில் இருந்தது எடுத்து அவர் கல்யாணம் ஆன பின்னாடி ஜாயின் பண்ணிட்டாரு
கல்யாணம் ஆகும்.
ஆஹா
தனித்தனியாக.
இது அம்மா அது வந்து 30 ஸ்கூல் ஃபோட்டோ வாட்டுங்குது.
ஏ ஸ்கூல் போட்டா தெரியல தேர்ட்டிதுன்ற
ஸ்கூல் இந்த துணி தான் ஃபோன் பண்ணி நீ அப்படியே தெரியும்.
அதெல்லாம் கலர் துணி போடுவாங்க
இது ஸ்கூல் ஃபோட்டோவுக்கா?
ஸ்கூல் ஃபோட்டோவோ அப்பா ஃபோட்டோவோ தனியாக இருந்தது.
ஸ்கூலுக்கு போகும்போது.
ஆ,
அப்பா எங்களுக்கே தெரியாத.
இது தனித்தனியாக அந்த ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணி இது அப்படி வச்சதாக்கது.
ஆமாம்
ம், பாருங்க. ஆ எங்கே? ஆஹா, ஆயா ஆயா, இதான் இது ஆயா. இப்போ ஆயா ஆயா அப்படியே அந்தாட்டு காட்டு, இந்தாட்டு காட்டு. இங்க பாரு.
இந்தப்பா கேவலமாக இருக்குதுப்பா, வேணாப்பா.
ம், அதா? அதுவும் ஒரு தாத்தா தான், அதுவும் தாத்தா தான்,
தோசை தரணும்,
அதுவும் தாத்தா. சரி வாங்க, அம்மா தோசை சுடுறாவா, அம்மா அப்பா பார்க்கலாமா?
தோசை ஒன்று போட்டு
தோசை அப்படியே ஊற்றுறாங்க. தோசை தான் சரியாக வரமாட்டேங்குதாட்டுங்குது. விளக்கு மாவு தோசை ஊற்றுறதுனால வரலையா? ஆ மெலிசாக வரணும் தோசை.
அது வெங்காயம், அந்த வெங்காயம் தான் தேய்ச்சி சுடுறதுக்கு சரியாக போயிட்டுக்கோம்.
ஆ
வெங்காயம் காலி ஆயிடுச்சு. அதனால
அதை கூடவா சொல்லுவாங்க.
ம். வெங்காயம் இல்லை.
அதனால வெங்காயம் இல்லாத மொத்தமாக சுட்டா எழுது, இல்லைன்னா எழ மாட்டேங்குது. இந்த தோசை சட்னி கொஞ்சம் பிரச்சனை சட்னி.
சட்னிக்கு வந்து ஏம்மா?
இப்போ வந்து கடலக்கொட்டை சட்னி ஆட்ட போகிறேன்.
ஆ
அதுக்கு ஃபஸ்ட்டு கடலக்கொட்டை நல்லா வறுத்துக்கணும்.
ஆ.
இப்போ தேங்காய் உரிக்கணும்,
கடலக்காய் வந்து நல்லா இந்த மாதிரி கடலக்கொட்டை வந்து நல்லா வணங்கி வரணும், வறுக்கணும்.
வறுக்கணும்.
பார்த்தீங்கன்னா சட்னிக்கு வந்து தேங்காய் வந்து உரிக்கிறேங்க. லைட்டு வெளிச்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த பக்கம் இருட்டாக தான் இருக்குது, கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து எல்லாமே ஈரமாக இருக்குது. மரத்துலேருந்து நாமளே தள்ளின்னு வந்த தேங்காய் தான். பொரிச்சாயிடுச்சாம்மா?
சரி.
ம். வாங்க போகலாம், வாங்க போகலாம், வாங்க போகலாம். தண்ணி தண்ணி சளி பிடிச்சிருக்கு போகுது.
வருது. ஏய் ஏய்,
சட்னி தாளிப்புக்காக வந்து பார்த்திங்கன்னா கரண்டி வச்சுட்டாங்க. எண்ணெய் இதுக்கு மேலே ஊற்ற வேண்டியதுதான். தண்ணி பார்த்திங்கன்னா இருக்கிற தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வந்து ட்ரை ஆயிரும்.
எண்ணெய் ஊற்றுங்க. தேங்காய் எண்ணெய், இது சுத்தமான தேங்காய் எண்ணெய், நம்மளே ஆட்டுன்னு தான். அது வீடியோவே போட்டுனுங்கிறேங்க பாருங்கள். எண்ணெய் காஞ்ச அப்புறம் கடுகு கொஞ்சமாக. கடுகு வெடிக்கிட்டு இருக்கு நல்லா.
இப்போ வெடிஞ்சு பத்தி தீ இது தெரியலையா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதுதான் வீடியோ, சுமாராக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா சட்னி ரெடி ஆயிடுச்சு. சட்னி நல்லா தாளித்து அதெல்லாம் எடுத்துன்னு வந்துட்டாங்க. அடுத்தது அப்படியே வந்து பார்த்தா இருப்பா கம்முனு இருப்பா. அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தோசை, சாம்பார் கொஞ்சமாக. போதும் போதும், வண்டி ஓட்டணும். வாங்க, இந்தாட்டு வாங்க, இந்தாட்டு வாங்க, இந்தாட்டு வாங்க.